ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துலாம் ராசி புத்தாண்டு பலன்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குடும்ப சுபிட்சம், குடும்ப நலம், மனைவி மக்களுடைய பலம், இதெல்லாம் நிறைந்த அற்புதமான ஆண்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் செவ்வாயோடு புதனோடு வீற்றிருக்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு செல்வங்கள் நல்லா சேரும். அதே மாதிரி மனைவியினுடைய அன்பு, பிள்ளைகளுடைய அன்பு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா கணவருடைய அன்பு பாசம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். பிள்ளைகளுக்கு எதிர்கால திட்டங்களை அற்புதமாக தீட்டலாம். உங்களுடைய சகோதர சகோதரிகள், பிள்ளைகளுடைய திருமணங்கள் எல்லாம் சிறப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முடிக்கலாம். குடும்பத்தில் பல சுபகாரியங்களை இனிதே நடக்கக்கூடிய காலகட்டம். உற்றார் உறவு சொந்த பந்தங்கள் என ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் இல்லத்திற்கு நிறைய பேர் வராதவங்க கூட வருவாங்க. நம்மகிட்ட சண்டை போட்டு பகைச்சிட்டு போனவங்க கூட நம்மளுடைய அன்பை தேடி வரக்கூடிய காலகட்டம். நீங்களும் அன்பை செலுத்தக்கூடியவர்கள். அதே மாதிரி தனஸ்தானம் என்பதனால் எந்த தொழில் எந்த வேலை பார்த்தாலும் நமக்கு வருமானம் கூடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு யோகத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சுக்கிர பகவானும் செவ்வாய் புதன் பகவான் ரொம்ப சூப்பராக இருக்கிறார். படிக்கக்கூடிய மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். படிப்பில் பயங்கர கவனம் செலுத்துவீங்க. அது மட்டும் அல்ல, எதிர்காலத்தில் இந்த படிப்பை படித்தா தான் நமக்கு நல்ல வேலை கிடைக்குங்கிற எண்ணமும் உங்களுக்கு வந்துடும். அதை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. அதனுடைய ஆதர்கள்லாம் யார், ஆசிரியர்கள்லாம் யார் அப்படின்னு தேடுவீங்க. ஆசிரியருடைய ஆசிரியர், பெற்றோருடைய மரியாதையும் அன்பும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் குடும்பத்தோடு இனிய இன்ப சுற்றுலாக்கள் பல சென்று குடும்பத்தை மகிழ்விக்கக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானத்தில் எல்லா தைரியமும் நிறைவாக கிடைக்கும். பதினொன்றாம் தேதி செவ்வாய் அங்கே மூன்றாம் இடத்துக்கு போயிடுவார். கண்டிப்பாக நமக்கு எதிர்பாராமல் ஒரு இடம் வாங்கக்கூடிய யோகம். அதில் கொஞ்சம் பணம் இல்லைன்னா கூட தைரியமாக ஒரு கடனை வாங்கி நம்ம அசால்ட்டாக வாங்கிடுவோம். வாங்குறது மட்டும் இல்லை, அடுத்தால நம்ம வீடு கட்டக்கூடிய ப்ராசஸையும் அற்புதமாக ஆரம்பிப்போம். அந்த ஒவ்வொரு விஷயமும் அற்புதமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்து இனிமையாக கிரகப்பிரவேசம் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான செவ்வாயுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சூரிய பகவான் அப்படி பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நான்கு நான்காம் இடத்துக்கு போயிடுவார். நான்காம் இடத்துல போகும்போது அரசியல் மாற்றங்கள், அரசியல் வானில் மாற்றம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு அது ஒரு நல்ல அமைப்பாக அமையும். நீங்கள் எதை எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தந்தை வழி சொத்துக்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, தந்தை உடைய வேலைகள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா தந்தை செய்த தொழில் அப்படியே நம்ம செய்யக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துளாராசிக்காரர்களுக்கு அற்புதமாக அமையும். பஞ்சமத்தில் சனி பகவான், குலதெய்வ ஸ்தானத்தில் குலதெய்வத்துக்கு அதிபதி சனி பகவான். குலதெய்வம் இதுவரைக்கும் தெரியாதவங்கள் கூட தெரிந்து கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடை முதன்மையாக எடுத்து நம்ம செயல்படக்கூடிய ஆற்றல், குலதெய்வத்தை வழிபடுறதுனால குல விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம். எந்த தெய்வம் நமக்கு அனுகிரகம் செய்யுது அப்படிங்கிறத நம்ம மனதிலேயே நமக்கு ஒரு ஒரு ஃபீலிங் கிடைக்கக்கூடிய அமைப்பு.
மன தெம்பும் மன தைரியமும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமண வரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னா நமக்கு சந்தோஷங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதற்கு கூட ராகு பகவான் அற்புதமாக ஆறாம் இடத்துல கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், வங்கி லோன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இடம் வாங்க, வீடு கட்ட, தொழில் செய்ய, இந்த மாதிரி பல வகைகளுக்கு உங்களுக்கு கடன் கிடைக்கும். எதிர்பாராமல் வாகன லோன்கள்லாம் கூட கிடைக்கும். அந்த லோன்கள் வாங்கிய லோன்களையும் படிப்படியாக நீங்கள் அடைக்கக்கூடிய சக்தி உண்டு. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அற்புதமாக போய் தீர்த்துட்டு வந்துடுவீங்க. நீங்கள் அந்த இடத்துல நின்னீங்கன்னா பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வழக்குகள் உங்களுக்கு ஆதரவாக நமக்கு சிறப்பாக ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ ரொம்ப சூப்பர். து துளாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடம். அதே போல் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளையும் நீங்கள் ஈடுபட மாட்டீங்க, தெளிவாக இருந்துக்கிடுவீங்க. ஏழாம் இடத்தில் குரு திருமணஸ்தானத்தில் வியாழ நோக்கம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மே ஒன்றாம் தேதி வரைக்கும் வியாழ நோக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போவார். அதனால் திருமண விஷயங்கள் ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் விரைந்து செய்யுங்க, நமக்கு நன்மையை கிடைக்கும். பெண்களுக்கு கணவரால் நன்மை, அதே மாதிரி கணவர் அதே மாதிரி ஆண்களுக்கு மனைவியினுடைய அன்பு பே இதெல்லாம் கிடைக்கும். மனைவியுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கூட நமக்கு உண்டு. நல்ல கூட்டாளிகளுடைய அன்பு ஆதரவு உண்டு. கூட்டு தொழில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பங்கு சந்தையில் நமக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி லக்கு தரக்கூடிய சில பிஸ்னஸ்கள் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நெட்டில் நிறைய பிஸ்னஸ்கள்லாம் இருக்குது. அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் உள்ளே என்று எது லாபம் தரும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக எடுத்து அதுக்குள்ளே பயணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆன்மீக பெரியோர்களை சந்திப்பீர்கள், ஆசீர்வாதம் வாங்குவீர்கள். பல ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கேது பகவானுடைய அனுகிரகம் பன்னெண்டாம் இடத்துல அயன சயன போக யோகத்தில் கேது பகவான் ஞானக்காரகன். ஏதாவது ஒரு ஸ்தலத்தில் நம்ம ச இருந்து நம்ம ச ஒரு ஒரு வாரம் இருந்து த தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு ஒரு ஆசை வச்சுருப்போம், அது நடக்கும். காசிக்கு போயிட்டு வரக்கூடிய ஆசை நடக்கும். அதே போல் பல ஸ்தலங்களுக்கு போகாத ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் நல்ல புண்ணியத்தை தேடக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் பல புண்ணிய காரியங்கள்லையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. ஆலயம் கட்டுறதுலேருந்து தர்மங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு ட்ரஸ்ட்டுகள் அமைக்கக்கூடிய அமைப்பு, பல இடத்துல அன்னதானம், அதே போல் மருத்துவ தானங்கள், இப்படி பல இடத்துல தானங்கள் செய்து அந்த தானங்கள் மூலம் உங்களுடைய புண்ணியத்தை மட்டுமல்ல இந்த இந்த பிறவியில் நமக்கு சில புகழையும் நமக்கு எடுப்போம். அதன் மூலம் சில பிற பதவிகளையும் பெறக்கூடிய அமைப்புகள் கேது பகவான் கொடுப்பார். பல நாணங்கள் இந்த இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால் சித்தர்கள் அடங்கிய ஸ்தலங்களுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுனால உங்களுடைய அறிவாற்றல் செயலாற்றல் அத்தனையும் கூடக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த துளாராசிக்காரர்கள் இந்த மாதம் அம்மனுடைய வழிபாடு, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அம்மனை போய் கும்பிட்டுட்டு வாங்க. ஒரு தடவை மாதம் மதுரை மீனாட்சி, அதே போல் அடுத்த மாதம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, அதே மாதிரி திருவேற்காடு கருமாரியம்மன், மாங்காடு காமாட்சி அம்மன், இப்படி ஒவ்வொரு அம்மனையும் பன்னெண்டு மாதமும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுபிட்சமாகவும் நல்ல வரவு வருமானமாகவும் கோடீஸ்வர யோகமாகவும் குபேர யோகமாகவும் லக்கு தரக்கூடிய அமைப்பும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருவேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.